ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெண்பொங்கலும் சாம்பாரும் தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து வெண்பொங்கல்னா அவ்வளோ பிடிக்கும். என்ன மாதிரியே உங்களுக்கும் வெண்பொங்கல் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி செஞ்சுருவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சரிசி ஒரு கப்பு, பாசிப்பருப்பு அது ஒரு கப்பு, நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சால்ட் ஒரு ஸ்பூனும் நெய் ஒரு ஸ்பூனும் விட்டு விசில் போட்டு மூணு விசில் போட்டு எடுத்துக்கலாம். வெண்பொங்கலுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே நான் ஒரு பத்து மிளகு எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். கூடவே தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேன், ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். கூடவே கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம், இஞ்சி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, வரமிளகா ஒரு மூணு போட்டிருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே பெருங்காயம். மூணு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் வெண்பொங்கல் வந்து நல்லா குழஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதை எடுத்து இந்த தாளிப்பு கூட சேர்த்து பொறுமையாக கிளறி எடுத்துக்கலாம். கிளறி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம சர்வ் பண்ணால் தான் அதோட டேஸ்ட் வந்து அதே மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு அது கூடவே சாம்பாரையும் ரெடி பண்ணிடலான்னு இருக்கேன். பருப்பு ஒரு கப்பு, அதை நல்லா கழுவி ஒரு மூணு தக்காளி, கூடவே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தேவையான அளவு வாட்டரையும் அது கூட ஆட் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். சாம்பாருக்கும் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஆயில் ஊற்றி கடுகு போட்டு சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து, கருவேப்பிலை மூன்று வரமிளகாய், கூடவே ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். பெருங்காயம் ஒரு பிஞ்சு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன், சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தாளிப்பு கொடுத்த அந்த பேன்லேயே கொஞ்சமாக வாட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியவே அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துருச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.